அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். ரப்பி இஷ்ரஹ் லி ஸத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமைநாயகம் மதுர ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நற்பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையான பெருமக்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தந்தர புரிவானாக. ரமலானை அடைந்தோம், மீதம் இருக்கக்கூடிய நாட்களிலும் பரிபூர்ணமான முறையில் நோன்பு நோற்று இன்னும் நல்ல அமல்களையும் இரவு வணக்கங்களையும் செய்து புனிதமான லைலத்துல் கத்ருடைய இரவை அடையக்கூடிய நல்ல தௌஃபீக்கினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தர புரிவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, ரமலான் இப்பொழுதுதான் ஆரம்பமானதார் மாதிரி இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு வாரம் நமக்கு நிறைவடையக்கூடிய சூழ்நிலை ஆகிவிட்டது. ரமலான் எப்பொழுதும் வேகமாக வந்து வேகமாக போயிடும்.
ரமலான் நல்ல அமல்கள் செய்வதற்குண்டான காலங்கள். அந்த காலங்களை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இறைவனிடத்திலே அவனுடைய அருளையும் அன்பையும் கருணையும் நாம் கேட்டு பெறக்கூடிய முதல் பத்தில் நாம் எல்லாம் இருக்கிறோம். வல்லோன் அல்லாஹ் அந்த உயர்ந்த அவனுடைய அன்பையும் அருளையும் கருணையும் அருள் மாறி நம்மளுக்கு பொழிந்திடுவானாக. இரண்டாவது பத்து அவனுடைய மகஃபிரத்தை வழங்கக்கூடிய பத்து. ஒரு மனிதன் சொர்க்கம் செல்வதற்கு நரகத்திலிருந்து அவனுக்கு விடுதலை கிடைக்க பெற வேண்டும். நரகத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு அவனுக்கு மன்னிப்பு கிடைக்க பெற வேண்டும். அவனுக்கு மன்னிப்பு கிடைக்க பெறுவதற்கு அல்லாஹுடைய அன்பும் கருணையும் ரஹமத்தும் வேண்டும். அதையெல்லாம் அல்லாஹ் இந்த புனிதமான மாதத்தில் நமக்கு தாராளமாக வழங்கக்கூடிய நாட்கள் இது. அல்லாஹுடைய அன்பு கருணை அதெல்லாம் முதல் பத்திலும், மகஃபிரத் என்னும் பாவ மன்னிப்பு இரண்டாவது பத்திலும், இத்துக்கும் மினன்னார் நரகத்திலிருந்து விடுதலை என்பது மூன்றாவது பத்திலும் கிடைக்கப்பெறக்கூடிய நாட்கள் தான் இந்த ரமலானுடைய நாட்கள். அல்லாஹ் எங்கெல்லாம் மன்னிக்கக்கூடியவன் கஃபூர் என்று சொல்லி காட்டுகிறானோ அங்கெல்லாம் ரஹீம் என்ற வார்த்தையும் இணைத்து பயன்படுத்துவான். எல்லா இடத்திலையும் பார்த்தா கஃபூருன் ரஹீம் தான் சேர்ந்து தான் வரும். மன்னிக்கக்கூடியவனும் கருணை காட்டக்கூடியவனும் அன்பு காட்டக்கூடியவனும் என்ற வார்த்தையை அல்லாஹ் இணைத்தே சொல்லுவான். அப்படின்னா என்ன? யாருக்கெல்லாம் அன்பு காட்டுகிறானோ அவனெல்லாம் மன்னிக்கப்படுவான் அப்படிங்கிற செய்தியை தான். எல்லோருக்கும் எல்லா மூமினுடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பான், மன்னிக்க மாட்டேன் எங்கும் சொல்றதில்லை. எதை மட்டும்தான் மன்னிக்க மாட்டான் அல்லாஹ்? ஷிர்க்கை மட்டும்தான் மன்னிக்க மாட்டான். அந்த ஷிர்க்கை கூட மரணிப்பதற்கு முன்பாக அந்த ஷிர்க்கிலிருந்து விடுபட்டு தௌபா செய்து கலிமா சொல்லிவிட்டான் என்றால் அந்த பாவங்களும் மன்னிக்கப்பட்டுவிடும். மௌத்தான பிறகுதான் மன்னிக்கப்படாது. மௌத்தாகிற வரையும் அவனுக்கு அவகாசங்கள் இருக்கு மன்னிப்பு தேடுவதற்கு. அவன் மௌத்தாகுவதற்கு முன்பாக ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக, அரை மணி நேரத்துக்கு முன்பாக, சிறிது நேரத்துக்கு முன்பாக தௌபா செய்து அந்த ஷிர்க்கிலிருந்து விடுபட்டு தஜ்தீதுல் கலிமாவை சொல்லிவிட்டான் என்றால், தன்னுடைய ஈமானை புதுப்பித்துக் கொண்டான் என்றால் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அல்லாஹ் மன்னிப்பதற்கு விசாலமான சூழ்நிலை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். தினமும் அல்லாஹ் உன்னிடம் ஒவ்வொரு மனிதனிடம் கேட்கிறான், என்னிடம் பாவம் மன்னிப்பு தேடக்கூடியவர்கள் இருக்கிறார்களா என்று. நாம தான் பாவம் மன்னிப்பு தேடுறது இல்லை அல்லாஹ்ட்ட. நாம தான் அல்லாஹ் இடத்துல பாவம் மன்னிப்பு தேடுறது இல்லை. பாவம் செய்தவர்கள் பாவத்தை நினைத்து வருந்த வேண்டும். நான் இந்த பாவத்தை செய்து விட்டேன் என்ற வருத்தம் உள்ளத்தில் ஏற்பட வேண்டும். பாவம் செஞ்சிட்டு பாவ மன்னிப்பும் தேடிட்டு திரும்பவும் அதே பாவத்தை செய்யக்கூடாது. பாவம் செஞ்சுட்டு பாவ மன்னிப்பு தேடுறோம், திரும்பவும் அதே பாவனுடைய செயல்பாடுகளில் இருக்கக்கூடாது. பாவத்தை செய்தவர்கள் அதை அந்த பாவத்தை நினைத்து வருந்த வேண்டும். வருந்தி அல்லாஹ்விடத்துல நாம் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஆனா அல்லாஹ்விடத்துல நாம் பாவ மன்னிப்பு கேடுவதற்கு தேடுவதற்கு முன்பாக நம்முடைய பாவத்தை நினைத்து வருந்தி நாம் அல்லாஹ்விடத்திலிருந்து அந்த பாவத்தின் பக்கம் திரும்ப மாட்டேன் என்ற உறுதியான நிலையில அல்லாஹ்விடத்துல நாம் பாவ மன்னிப்பு தேடினோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னித்து தருவான். மன்னிக்கக்கூடியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீதான் என்னுடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும் ரப்பே என்றெல்லாம் ரப்பிடம் மனமுருகி கண்களிலிருந்து கண்ணீர் விட்டு உள்ளத்தால் அல்லாஹ்விடத்தில் கேட்கும் பொழுது நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்தில் இந்த உலகத்திற்கு வருவதற்கு முன்பாக அவர்கள் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்தார்கள், பாவ மன்னிப்பு தேடினாங்க. பாவ மன்னிப்பு எப்படி தேட வேண்டும் என்று அல்லாஹ் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தான். ஃபதலக்கா ஆதம் மின் ரப்பிஹி கலிமாத்தின், சில வார்த்தைகளை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான், அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அந்த வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு ஃபதாப அலைஹி, அவர்கள் தௌபா செய்தார்கள், பாவ மன்னிப்பு தேடினாங்க அல்லாஹ்விடத்தில். எப்படி தௌபா செய்தார்கள், பாவ மன்னிப்பு தேடினார்கள் என்பதையும் குர்ஆன் சொல்லி காட்டும். ரப்பனா என்று இறைவனை அழைத்து, ரப்பே என்னுடைய இறைவனே, என்னை இரட்சிக்கக்கூடியவனே என்றெல்லாம் இறைவனுடைய அவனை அவனுக்கு அடைமொழி கொண்டு அழைத்து அவனிடம் பிரார்த்திக்க வேண்டும், பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்று குர்ஆன் சொல்லி காட்டுகிறது.
ரப்புன்னு சொல்லி அழைக்கணும், அல்லாஹ் சொல்லி அழைக்கணும். இரக்கமுள்ளவனே அப்படின்னு இறைவனை அழைக்க வேண்டும். அன்பு மிக்கவனே என்று அல்லாஹ்வை அழைத்து நாம் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும், இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். அருளாளனே, அன்பாளனே என்று அல்லாஹ்வை அவருடைய திருநாமங்களை கொண்டு அழைக்க வேண்டும். யா ஹய்யு யா கய்யூம் கேட்கணும், மனமுருகி கேட்க வேண்டும். யாதல் ஜலாலி வல் இக்ராம் போன்ற அவனுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன. அந்த திருநாமங்களை கொண்டு அல்லாஹ்விடத்துல மனமுருகி நாம் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிதான் துஆ செய்தார்கள், இஸ்திக்ஃபார் செய்தார்கள் என்று ஹதீஸ்களில் காண முடிகிறது. அல்லாஹ் சொல்லுவான், குல் துஉல்லாஹ அபிதுஉர் ரஹ்மான், அல்லாஹ்வை அல்லாஹ் என்று அழையுங்கள், ரஹ்மான் என்று அழையுங்கள். ஐயமா ததுஉ ஃபலஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா, அவனை அழைப்பதற்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன. அவனை அழைப்பதற்கு அஸ்மாஉல் ஹுஸ்னா, அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன. அந்த திருநாமங்களை கொண்டு அழைக்க வேண்டும் என்றும் குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிரார்த்தனைகளில் இவ்வாறெல்லாம் இருக்கும். யா அர்ஹமர் ராஹிமீன், இரக்கம் காட்டவர்களே மிகவும் இரக்கம் காட்டக்கூடியவனே. யா அஹ்சனல் ஹாலிகீன், சிறந்த படைப்பாளனே என்றெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா காஃபிரத் தம், பாவங்களை மன்னிக்க கூடியவனே என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனைகளில் வரக்கூடிய துஆக்கள், வார்த்தைகள். யா காலிக ஸமாவாதி வல் அர்த், வானம் பூமிகளை படைத்தவனே என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய பிரார்த்தனைகளில், துஆக்களில் இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி, அல்லாஹ்வுடைய திருநாமங்களை பயன்படுத்தி துஆ செய்வார்கள். இந்த திருப்பெயர்களை கொண்டு நாமும் அல்லாஹ்விடத்துல ரப்பிட்ட கேட்கணும்ல, அழுகணும்ல, கண்ணீர் விடணும்ல. இப்படி விட்டாதான் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பான். அப்படிதான் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்யும் பொழுது, பாவ மன்னிப்பு தேடும் பொழுது, ரப்பனா என்னுடைய இறைவா, லலம்னா நான் அநியாயம் செய்து விட்டேன், லலம்னா அன்ஃபுஸனா எனக்கு நானே அநியாயம் செய்து விட்டோம் நாங்கள், வஇல்லம் தக்ஃபிர் லனா நீ எங்களை மன்னிக்கவில்லை என்றால், வதர்ஹம்னா நீ கருணை காட்டவில்லை என்றால், லனகூனன்ன மினல் காசிரீன் நஷ்டவாளிகளில் என்று ஆகிவிடுவோம் என்றெல்லாம் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்த தௌபா, அல்லாஹ் கற்றுக் கொடுத்த இஸ்திக்ஃபார், அல்லாஹ் கற்றுக் கொடுத்த பாவ மன்னிப்பை திருக்குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. பாவத்தை யாரு தான் மன்னிக்கணும்? அல்லாஹ் தான் மன்னிக்கணும். ஒரு அடியான் இன்னொரு அடியானுக்கு செய்த பாவத்தை அடியான் மன்னிக்காதவரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான்.
அப்பனா ஒரு அடியானுக்கு ஒரு துரோகம் செஞ்சிட்டோம், அவனுடைய வாழ்க்கையில அவனுடைய உரிமையை மீறி நடந்துகிட்டோம், அவனுடைய வாழ்க்கையில் என்ன பூந்து விளையாண்டுட்டோம் அப்படின்னா அவன் மன்னிக்கணும். அவன் மன்னித்தாதான் அல்லாஹ் மன்னிப்பான். அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய செய்த தவறுகளை அல்லாஹ் மன்னிப்பான், எப்பொழுதும் மன்னிப்பான். நாம் மனமுருகி கேட்டோம் என்றால் அல்லாஹ் நிச்சயமாக மன்னிப்பான். மன்னிப்பதற்கு மன்னிப்பு கேட்பதற்குண்டான வழிமுறைகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருவாங்க. மனிதன் தவறு செய்யக்கூடியவன் தான், மனிதன் தவறு செய்யக்கூடியவன் தான். ஏனென்றால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் நசிய ஆதம் வனசிய துர்ரியத்து. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறந்தார்கள், அவருடைய சந்ததிகளும் மறந்த மறதி ஏற்பட்டது அவர்களுக்கும். அவர்கள் மாற்றம் செய்தார்கள். மனிதர்களும் அவருடைய பிச்சலங்களும் தவறுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். தவறு செய்யக்கூடியவன் தான். தவறு செய்யக்கூடியவர்களிலே சிறந்தவர்கள் யார் தெரியுமா? தௌபா செய்யக்கூடியவர்கள், அதிலிருந்து மீளக்கூடியவர்கள், அல்லாஹ்விடத்தில் பாவம் மன்னிப்பு தேடக்கூடியவர்கள். நம்ம வந்து நம்முடைய புள்ள, நம்ம பெற்றெடுத்த புள்ள ஒரு தப்பு செஞ்சிடறான், வீட்டுல வேண்டாம்னு துரத்தி விட்டுருவோமா? பரவாயில்லடா, இனிமேல் செய்யாதடா, மன்னிச்சு விடுறோம்ல. எப்படி மன்னித்து விடுகிறோம்? அதே போல ரப்பு என்னுடைய அடியான் பாவம் செய்து விட்டான், தவறு செய்து விட்டான், போடா இனிமேல் செய்யாதடா அப்படின்னு மன்னித்து விடக்கூடியவன் தான் ரப்பு. நம்முடைய பிள்ளையை நாம் மன்னித்து விடவில்லையா? நம்முடைய பிள்ளைகளை நாம் மன்னித்து விடவில்லையா? நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களை நாம் மன்னித்து விடவில்லையா? நமக்கு கீழே வேலை செய்யக்கூடியவர்களை நாம் மன்னித்து விடவில்லையா? அதே போல ரப்பும் அடியார்களை இரக்கத்தோடு அன்போடு மன்னிக்கக்கூடியவன் தான். அந்த மன்னிப்புகளை கேட்க கேட்பதற்கு அல்லாஹ் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் எல்லாம் கொடுக்கல, ஒரு நாள் என்ன பத்து நாட்கள் இந்த ரமலானுடைய காலங்களில் கொடுத்திருக்கிறான். எத்தனை நாள் கொடுத்திருக்கிறான்? பத்து நாட்கள் நமக்கு கொடுத்திருக்கிறான். நம்முடைய பாவங்களை நினைத்து நினைத்து நோட் பண்ணுங்க. இந்த காலத்துல இவ்வளவு பாவம் செஞ்சுட்டேன், இதை செஞ்சுட்டேன், இதை செஞ்சுட்டேன். பெருமக்கள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் பாவம் மன்னிப்பு தேடுவாங்க. தூங்குவதற்கு முன்பாக காலையில் எழுந்திருக்கிறது நான் என்ன தவறுகள் செய்தேன் என்று நோட் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க? தௌபா செஞ்சுட்டு தான், பாவம் மன்னிப்பு தேடிட்டு தான், இஸ்திக்ஃபார் செய்து விட்டு தான் தூங்கக்கூடியவர்கள் பெருமக்கள் எல்லாம் இருந்தார்கள். அருமையான பெருமக்களே, நாம தினமும் செய்யணும். இந்த பத்து நாட்கள் மட்டுமல்ல, பத்து நாட்கள் தௌபா செய்வதற்கு, பாவம் மன்னிப்பு தேடுவதற்குண்டான என்ன பிரத்யேகமான நாட்கள் இது. அல்லாஹ் கொடுத்த பாக்கியமான நாட்கள் இது. இந்த நாட்களில் அதிகமாக செய்ய வேண்டும். தினமும் நம்மிடம் இஸ்திக்ஃபார் வேண்டும். பத்து நாட்களை அல்லாஹ் நமக்கு அவகாசமாக கொடுத்திருக்கிறான் தௌபா செய்வதற்கு.
பாவங்கள் மன்னிக்கப்பட்டதற்குண்டான விளைவு என்ன, மாற்றங்கள் என்ன நமக்கு? அல்லாஹ் நம்முடைய பாவத்தை மன்னிச்சுட்டான் அப்படிங்கிற நிலையில் உண்டான சூழ்நிலைகள் என்ன? அல்லாஹ்ட்ட பாவம் மன்னிப்பு கேட்கிறோம், அல்லாஹ் நம்முடைய பாவத்தை மன்னிச்சுட்டான் அப்படிங்கிற அடையாளம் என்ன? அல்லாஹ் சொல்லுவான், திருக்குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டுவான். வஅனிஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் சும்ம தூபு இலை. அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடிட்டா, தௌபா செஞ்சிட்டா, யுமத்திஉக்கும் மதாஅன் ஹஸனா, உங்களுக்கு நல்ல அழகான வாழ்க்கையை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுப்பான். உங்களுக்கு அழகான வாழ்க்கை வாழ்க்கையை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுப்பான். நமக்கே ஒரு மன நிறைவு ஏற்படும், நம்ம நல்லா இருக்கிறோமே, நல்ல வாழ்க்கை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்துட்டானே, சந்தோஷமான நிலை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்துட்டானே அப்படிங்கிற ஒரு மனோ நிறை மன நிறைவு ஏற்படும். அந்த மன நிறைவான சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கை இஸ்திக்ஃபார் ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்கு அடையாளம் என்று குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. பாவ மன்னிப்பு ஏற்கப்பட்டதற்குண்டான அடையாளம் என்று திருக்குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. யுமத்திஉக்கும் மதாஅன் ஹஸனா இலா அஜலிம் முஸம்மா. எது வரையும் தெரியுமா? நீங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டீர்கள், தௌபா செய்து விட்டீர்கள், அதன் மூலமாக கிடைக்கப்பட்ட பாக்கியம் சந்தோஷமான வாழ்க்கை, அழகான வாழ்க்கை. இலா அஜலிம் முசம்மா, குறிப்பிட்ட காலம் என்ன அப்படிங்கிறது, குறிப்பிட்ட தவணை என்பது ஒரு மனிதனுக்கு மரணம் தான். அப்படின்னா மரணிக்கும் வரையும் அவனுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருவது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் செய்யக்கூடிய தௌபாக்களும், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் செய்யக்கூடிய இஸ்திக்ஃபார்களும், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் செய்யக்கூடிய பாவம் மன்னிப்புகளும் உங்களுடைய அழகான வாழ்க்கையை ஏற்படுத்தி தரும். அல்லாஹ் அந்த உயர்ந்த நிலையை தருவானாக. அருமையான பெருமக்களே, அடுத்து சொல்லுவான் அல்லாஹ், பாவங்கள் ஏற்று பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள், தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்களுடைய சூழ்நிலைகள், வயூதி குல்லதி ஃபضலின் ஃபضலா. ஃபضல் அப்படின்னாலே அருள் கொடை. ஹாதா மின் ஃபضலி ரப்பின் எல்லாத்தையும் எழுதி போட்டுருவாங்கல்ல, இது என்ன இறைவனினுடைய அருள் கொடைன்னு தான் எழுதி போடுவாங்க. அந்த அருள் கொடை என்பது செல்வம். அல்லாஹ் நமக்கு செல்வத்தை வழங்குகிறான், நல்ல சந்தோஷமான அழகான வாழ்க்கை நிலையை ஏற்படுத்தி தருகிறான். செல்வங்களை அல்லாஹ் வழங்குகிறான் என்று குர்ஆன் நமக்கு வாக்குறுதி கொடுக்கிறது. ரப்பே அருமையானவர்களே, இப்படி தௌபாவின் மூலமாக, இஸ்திக்ஃபாரின் மூலமாக, பாவம் மன்னிப்பின் மூலமாக அல்லாஹ் நமக்கு அழகான வாழ்க்கையையும், அப்பனா நமக்கு அழகான வாழ்க்கை கிடைக்க பெறாததற்கு நாம் செய்த பாவங்கள் தடுத்துக் கொண்டிருக்கிறது. நமக்கு செல்வங்கள் கிடைக்க பெறாததற்கு நாம் செய்த பாவங்கள் நம்மை தடுத்துக் கொண்டிருக்கிறது. நீ இஸ்திக்ஃபாரும் பாவம் மன்னிப்பு தேடினால் உனக்கு அழகான வாழ்க்கை அமையும். நீ இஸ்திக்ஃபார் பாவம் மன்னிப்பு தௌபா செய்தால் உனக்கு செல்வங்களை அல்லாஹ் தாராளமாக வழங்குவான் என்பதுதான் இந்த குர்ஆன் வசனம் நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்தி. அருமையான பெருமக்களே, இப்படி இன்னொரு வசனத்தில் சொல்வான், யுர்சிலிஸ் ஸமா அலைக்கும் மித்ராரா, உங்களுக்கு மழை தடைபடுவதும் எதனால தான்? நீங்கள் செய்த பாவங்களினால் தான். நீங்கள் பாவத்திலிருந்து பாவ மன்னிப்பை தேடி விட்டீர்கள் என்றால் அல்லாஹ் மழையை கொட்டோ கொட்டுன்னு கொட்ட வைப்பான். பாவ மன்னிப்பு என்ன? இஸ்திக்ஃபார் செய்தா, தௌபா செய்தா அல்லாஹ் மழையை இறக்கு இறக்கு தொடர் மழையை அல்லாஹ் இறக்குகிறான். வயும்திதுக்கும் பிஅம்வாலின் வபனீன, அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தை கொடுக்கிறான் இஸ்திக்ஃபாரின் மூலமாக. இன்னொரு குர்ஆன் வசனம், செல்வத்தை கொடுக்கிறான். அம்வாலின் செல்வத்தை அல்லாஹ் வழங்குகிறான். வபனீன் நல்ல சாலிஹான பிள்ளைகளை வழங்குகிறான். உலகத்தில் நமக்கு நல்ல பிள்ளைகள் அமைகிறது தானங்க பெரிய காரியம். பிள்ளைகளால் குடும்பம் சிதறுண்டக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கிறது, இருக்கதானே செய்து என்ன அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சாலிஹான குழந்தையை, நல்ல பிள்ளைகளை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்கிறான். நல்ல புள்ளனா பெற்றோர்களுக்கு துவா செய்யணும், பெற்றோர்களுக்கு கட்டுப்படணும், பெற்றோர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், பெற்றோர்களுடைய சொற்களை கேட்க வேண்டும். அதுதான் சாலிஹான பிள்ளைகள். அது நான் நாம் மரணித்து விட்டாலும் நமக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யக்கூடிய குழந்தைகள் இருக்க வேண்டும் நமக்கு. அது சாலிஹான குழந்தைகளுடைய அடையாளம் அது. அப்படி சாலிஹான குழந்தைகளை அல்லாஹ் இஸ்திக்ஃபார் மூலமாக நமக்கு ஏற்படுத்தி தருகிறான் என்று நபிகள் குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான பெருமக்களே, இப்படி இஸ்திக்ஃபாரின் மூலமாக நமக்கு நிறைய நன்மைகள். வயஜஅல் லக்கும் ஜன்னாத்தின் வயஜஅல் லக்கும் அன்ஹாரா, அல்லாஹ் உங்களுடைய விவசாயங்கள் செழிப்பதற்கு, உங்களுடைய வாழ்வாதாரங்கள் பெருக்குவதற்கு அல்லாஹ் பெரும் ஆற்றை ஆறை ஓட வைக்கிறான், தண்ணீரை ஓட வைக்கிறான். அதன் மூலமாக விவசாயம் செழிக்கும், பொருளாதாரம் பெருகும். இவ்வளவு காரியங்களையும் இஸ்திக்ஃபாரின் மூலமாக, பாவம் மன்னிப்பு மூலமாக கிடைக்கப்பெறுகின்றது என்று நபிகள் குர்ஆனுடைய வசனங்கள் எல்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, மல் லஸிமல் இஸ்திக்ஃபார், யார் இஸ்திக்ஃபாரை கட்டாயமாக ஆக்கிக் கொண்டாரோ, பற்றி பிடித்துக் கொண்டாரோ, ஜஅலல்லாஹு லஹு, அல்லாஹ் அவர்களுக்கு வழங்குகிறான் லையிக்கின் மக்ரஜா, அவருடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நெருக்கடிகள். நெருக்கடியான வாழ்க்கை எத்தனை பேர், இவ்வளவு கஷ்டப்படுறேன், அவ்வளவு பிரச்சனையா இருக்கு, இப்படி பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லி நெருக்கடியான வாழ்க்கைக்குரியவர்கள் எத்தனை பேர்கள். நோயினால் நெருக்கடி, தொழிலினால் நெருக்கடி, வியாபாரத்தினால் நெருக்கடி, மனைவியினால் நெருக்கடி, குழந்தைகளால் நெருக்கடி.
எத்தனை ஒவ்வொருவருக்கும் அவருடைய ஆங்கிள் பார்த்தா ஒவ்வொரு நெருக்கடிகள் இருக்கின்றன. அந்த நெருக்கடிகளை போக்குவதற்கு உங்களுக்கு உங்களுக்குள்ளே நீங்கள் இஸ்திக்பாரை அவசியமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். இஸ்திக்பாரை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அப்படி பற்றி பிடித்துக் கொண்டால் அல்லாஹ் உங்களுடைய நெருக்கடிகளை நீக்குகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தர்றாங்க. யார் இஸ்திக்பாரை கட்டாயமாக ஆக்கிக் கொண்டார்களோ, வழமையாக ஆக்கிக் கொண்டார்களோ அவர்களுக்கு இன்னும் சிறப்புகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வமின் குல்லி ஹம்மின் ஃபரஜா. கவலைகள் இருக்கு, எல்லாருக்கும் கவலை இருக்கு, கவலை இல்லாத மனிதர்கள் இல்ல, எல்லோரும் கவலைப்படக்கூடியவர்கள் தான். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கவலைகள் இருக்கலாம். அந்த கவலைகள் நீங்குவதற்கும் இஸ்திக்பாரை அவசியமாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு வ யர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். ஒரு மனிதன் வாழ்வதும் கஷ்டப்படுவதும் சிரமப்படுவதும் எதற்காக வேண்டி? அவனுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி, செல்வ செழிப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி. அவன் அறியாத புறத்திலிருந்து அல்லாஹ் அவனுக்கு ரிஸ்கை வாரி வழங்குகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தர்றாங்க. அவன் அறியாத புறத்திலிருந்து ரிஸ்கை அல்லாஹ் கொடுக்கிறான். யார் இஸ்திக்பாரை, பாவ மன்னிப்பை அவசியமாக ஆக்கிக் கொண்டார்களோ, தினமும் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் என்ன பண்றான்? வாழ்வாதாரத்தை வழங்குறதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அருமையான பெருமக்களே, நாம் தினமும் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். அல்லாஹ் அல்லாஹ் திருக்குர்ஆனிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது லியக்ஃபிரல்லாஹு மா தகத்தம மின் தம்பிஹி வ மா தஅக்கர். அல்லாஹ் முன்பின் பாவங்களை எல்லாம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்துட்டான். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி ஃபீ குல்லி யௌமின் மிஅத மர்ரா. ஒவ்வொரு நாளும் நூறு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுவாங்களாம். அப்ப நாமெல்லாம் நாமெல்லாம் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களே ஒரு நாளைக்கு நூறு விடுத்தம் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு இஸ்திக்ஃபார் தௌபா செய்வார்கள் என்றால், நாம் நம்முடைய பாவங்கள், நம்முடைய செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிறது ஒவ்வொருவரும் அவரவர்களுக்கு தான் தெரியும். நாம் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய காலங்கள், அல்லாஹ் இஸ்திக்ஃபார் செய்வதற்கு பிரத்யேகமான ஒரு பத்து நாட்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். இரண்டாவது பத்து ரமலானுடைய பிறை பதினொன்னிலிருந்து இருபது வரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களில் நாம் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும், பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அல்லாஹ் நம்ம அனைவர்களையும் பாவமற்றவர்களாக வாழச் செய்வானாக. இந்த ரமலானை பிரயோஜனமான ரமலானாக ஆக்கி தருவானாக, நன்மையான ரமலானாக ஆக்கி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துவா செய்து நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.